லக்னத்தில் சனி இருப்பது கூடாது. ஆறாம் அதிபதியாக எட்டாம் வீட்டில் சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு. இரண்டாம் இடத்தில் கூடாது. சனி மூன்றாம் இடத்தில் 2 டிக்கு. நான்காம் இடத்தில் கூடாது. இருக்கவே கூடாதுன்னா மற்ற இடங்கள்லாம் சுபத்துவமாக இருக்கணும்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்தில் ஒரு டிக் ஓரளவிற்கு. ஆறாம் இடத்தில் பரவாயில்லை, 2 டிக்கு கூட அந்த இடத்துல கொடுப்பேன் சுபத்துவத்தை பொறுத்து. ஏழாம் இடத்தில் ஒரு டிக், எட்டாம் இடத்தில் ஒரு டிக். ஆறு கூடைய எட்டில் இருந்தாலும் குருவின் வீட்டில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் நீச்சம் ஒரு டிக், இங்கே ஒரு 2 டிக், இங்கே 2 டிக், இங்கே கூடாது. இவ்வளவுதாங்க. சிம்ம லக்னத்திற்கு கடன், நோய், எதிரி, மாமன், வம்பு, வழக்கு, அசிங்கம் போன்ற அத்தனை விஷயங்களையும் தன்னுடைய தொழில் அமைப்புகளில் விவசாயம், இரும்பு, குப்பை, ஓல்டு, பழசு, குப்பை, வேஸ்ட்டு, பெட்ரோல், சாராயம், கால்நடை, வக்கீல், கருப்பு, கருப்பை விட்டுட்டோமே, கருப்பு, கருங்கல், விபச்சாரமும் சனிதான் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது. விபச்சாரம் எப்போ நடக்குது? ராத்திரில தான் நடக்குது. அந்த ராத்திரியில் நடக்கூட அத்தனை விஷயங்களும் சனியோட விஷயம். இருட்டில் செய்யக்கூடிய அத்தனை அபவாத விஷயங்களும், இருட்டில் செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்தும் சனியோடது. ஆக இங்கே லக்னத்தில் சனி இருந்தால் இவனை கெடுப்பார். சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு. எல்லா நிலைகளிலும் சுபத்துவம் ஒரு விதிவிலக்கு.